ஆனா இயேசு கிறிஸ்து எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையில ஒரு தனிமையா ஒரு இடத்துல படுத்திருக்கிறார். ஒரு வருஷம் இல்ல, ரெண்டு வருஷம் இல்ல, முப்பத்தெட்டு வருஷமா ஒரே இடத்துல படுத்திருக்கிறார். பெதஸ்தா என்கிற ஒரு குளத்தின் அருகே அவர் படுத்திருக்கிறாரு. எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமை. எனக்கு யாரு எனக்கு யாரும் எனக்கு உதவி செய்ய முடியாத ஒரு நிலைமையில அவர் படுத்திருக்கிறார். ஆனா இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு போற வழியில என்ன பண்றாரு? நேரா அவரை போய் சந்திக்கிறார். ஆனா அந்த இடத்துல ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. சப்பானிகள் இருக்கிறாங்க, குருடர்கள் இருக்கிறாங்க, சூம்பின கை உறுப்பினர் இருக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு தேவ தூதன் வராரு. அந்த இடத்துல எப்போ ஒரு முறை தான் என்ன பண்ணுவாரு, வந்து அந்த குளத்துல கலக்குவாரு, இறங்கி கலக்குவாரு. அங்க இருக்கிற வியாதிஸ்தர்கள் எல்லாரும் யாரெல்லாம் முடியுமோ போய் முதல்ல யார் இறங்குறாங்களோ அவங்களுக்கு எப்பேற்பட்ட வியாதி இருந்தாலும் சரி அவங்களுக்கு அந்த வியாதியிலிருந்து விடுதலை கிடைச்சிடும். ஆனா இவருக்கு பொறுத்தவரையில இவருக்கு யாருமே கொண்டு போய் விட முடியாத ஒரு சூழல் இருக்கிறார். ஆதரவு இல்லை, தனிமையா இருக்கிறார். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன பண்றார்? நேரா போய் அவரை போய் பார்த்து கேட்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நேரா போய் பார்த்து அவரை பார்த்து, நீ சுகமாக விரும்புகிறாயா? அல்லேலூயா. நேரா போறாரு. உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று ஒரு வார்த்தை தான் சொல்றாரு. அல்லேலூயா. அந்த நிமிஷமே அவர் என்ன பண்றாரு? எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு என்ன பண்றாரு? தூக்கி கொண்டு போறார். நல்ல சுகமாயிட்டாரு அந்த நேரத்துல. அல்லேலூயா. பரிபூரண சுகத்தை கர்த்தர் கொடுத்தார். எல்லாம் யோசிச்சு பாருங்க. மனுஷன் நல்லா இருக்கும் போதே நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, முப்பத்தெட்டு வருஷம் உள்ள மனுஷன் ஒரே இடத்துல படுத்திருக்கிறார். அவரை பார்க்கறதுக்கு யாரும் இல்லை, பராமரிக்க யாரும் இல்லை, கவனிப்பார் யாரும் இல்லை, உற்றார் வரை எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமை. ஆனா இருந்தாலும் இந்த இயேசு நேரா போய் என்ன பண்றாரு? உன் படுக்கை உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடேன்னு ஒரே வார்த்தை தான் சொல்றாரு. உடனே அந்நேரமே அவன் சுகமடைந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த இயேசு எவ்வளவு நல்லவர் என்பதை இந்த கிராம ஜனங்கள் அறிந்து கொள்ள, அதுக்கு தான் நாங்க எல்லா வேலையை விட்டுட்டு என்ன பண்ணிருக்கிறோம்? இந்த இயேசு நல்லவர் என்பதை நாங்க சொல்ல வந்திருக்கிறோம். அல்லேலூயா. நாங்க மதம் மாற்றம் வரல, குறை சொல்ல வரல, இயேசு நல்லவர் என்பதை நாங்க சொல்ல வந்திருக்கிறோம். அல்லேலூயா. இந்த இயேசு நீங்க விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசத்தோடு கர்த்தரை நம்புங்க, கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை தருவார். ஆமென்.